நினைவுகள் நிழலாய் திரிந்த காலம். அப்பாவின் தோள் மேலே அமர்ந்து இறைவனை தரிசித்தோம். புளிய மரத்தில் பேய் இருக்கும் என்று அம்மா சொல்லியும் அம்மாவிடமே சண்டையை போட்டு அதே முந்தானியை வாங்கி கொண்டு ஊஞ்சலாடிய காலமும் உண்டு புளிய மரத்தில். அப்பாவின் கையொப்பத்தை மார்க் ஷீட்டில் போட்டுக்கொண்டு மாட்டிய காலம் அது. சுதந்திர தினம் என்று வந்துவிட்டால் ஆரஞ்சு மிட்டாய் நாசுவையில். கோடை விடுமுறை என்று வந்துவிட்டால் போதும் கேலண்டரில் தேதியை குறித்து வைத்துவிட்டு ஊரை சுற்றும் திட்டமிட்ட காலம். குச்சி ஐஸில் நாக்கை நினைத்ததும் உண்டு. புத்தகத்தில் மயிலிறகை ஒளித்து வைத்தோம் குட்டி போடும் என்ற நம்பிக்கையில். வரலாற்று புத்தகத்தில் காந்தியை வீரப்பனாக மாற்றினோம் மீசையை வரைந்து. ஆல் இந்தியா ரேடியோவில் செய்தி கேட்டோம். ஒளியும் ஒளியத்தில் பாட்டை படித்தோம். உலகை காப்பாற்ற சக்திமான் ஒருவரால் தான் முடியும் என்ற நம்பிக்கையும் உண்டு. பிற்காலத்தில் நாங்களே பவர் ரேஞ்சர்ஸாகவும் மாறினோம். பார்லேஜி பிஸ்கெட்டை சாப்பிட்டு ஜீனியஸாக மாறினோம். எங்களுக்கு தவறு செய்து பழக்கமில்லை, சாமி கண்ணை குற்றும் என்ற நம்பிக்கையில். பூமியிலிருந்து நிலாவுக்கு செல்ல ரயில் பயணம் செய்தோம். நிலாவிடம் பாட்டி சுட்ட வடையை கொடு என்ற சண்டையும் போட்டோம். அலி லப்பரில் அச்சிட்டோம். ஜீம்பும்பா பென்சிலிடம் வேண்டியதை கேட்டோம். காமம் இல்லை, ஊடல் இல்லை, முத்தம் கொடுத்தால் குழந்தை என்று. மொத்தத்தில் சொல்ல வேண்டும் என்றால் வானத்தை வானவில்லாக மாற்றி அதுக்கு எங்கள் வாழ்க்கையை வண்ணம் பூசி சிறகடித்த பறந்த காலம் 90s kids.